எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் செவ்வாய்க்கிழமை பதினொன்றாம் தேதி. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுத போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, பள்ளிக்கூட வாழ்க்கைக்கு பின் சேரும் கல்விக்கூடம் கல்லூரி. க இல் லு ரி கல்லூரி. எட்டு, இடமிருந்து வலம். பூ. பூனா மலர். ம ல இர் மலர். பதினொன்று, இடமிருந்து வலம். சந்திரலேகா திரைப்படத்தின் வில்லன் ரங்கன். ர இங் க இன் ரங்கன். ஒன்று, மேலிருந்து கீழ். டேஷ் காமராஜர். மேலிருந்து கீழ் ஒன்று டேஷ் காமராஜர். கர்ம வீரர். க இற்கு இர் ம வி ர இர் கர்ம வீரர். இரண்டு, மேலிருந்து கீழ். பிரபல மோனாலிசா ஓவியம் அந்த அருங்காட்சியகத்தில் உள்ளது. லூவர். லூ இருக்கு இரு இருக்கு, பா மட்டும்தான் போடணும், லூவர். மேலிருந்து கீழ் ஏழு. நகரங்கள் அல்ல. நகரங்கள் அல்லன்னா கிராமங்கள். கி ரா ம இங் க இல் கிராமங்கள். பத்து, மேலிருந்து கீழ். இசையமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் டேஷ் வேந்தர்கள் என்று குறிப்பிட்டப்ப குறிப்பிடப்பட்டனர். இன்னிசை வேந்தர்கள். இன்னிசை இ இன் நி சை இன்னிசை வேந்தர்கள். பத்து, இடமிருந்து வலம். இரண்டு பூக்கள். இரண்டு பூக்கள். இரு இரு மலர்கள். இ ரு ம ல இர் க இல் இரு மலர்கள். ஐந்து, மேலிருந்து கீழ். ஒரு கிழமையை குறிக்கும் இந்த சொல் மாதம் என்பதையும் குறிக்கும். திங்கள். தி இங் க இல் திங்கள். ஒன்பது, இடமிருந்து வலம். மக்களை பெற்ற டேஷ் ராசி என்பது ஒரு திரைப்படத்தின் பெயர். மக்களை பெற்ற மகராசி. மா மட்டும்தான் போடணும், க இருக்கு மகராசி. ஒன்பது, மேலிருந்து கீழ். பிரசவம். பிரசவம் மகப்பேறு. மக இருக்கு இப் பேரு மகப்பேறு. பதினைந்து, இடமிருந்து வலம். இதன் நிறம் சிவப்பு என்றார் கே பாலச்சந்தர்.
வறுமையின் நிறம் சிவப்பு. வறுமை, வறுமை, வறுமை. பதினாறு மேலிருந்து கீழ் நடுப்புள்ளி மையப்புள்ளி மை ய இப் மையப்புள்ளி. அப்போ பத்தொம்போது என்னது? பத்தொம்போது இடமிருந்து வலம் இருக்கை. இருக்கைன்னா ஆசனம், அப்போ மையம்னு வரும். பதினாறு மேலிருந்து கீழ் நடுப்புள்ளி மையம் மை ய இம் மையம். பத்தொம்போது இடமிருந்து வலம் வழக்கு ஆங்கிலத்தில். சாரி பத்தொம்போது இடமிருந்து வலம் இருக்கை. இருக்கைனா ஆசனம். ஆ ச ந இம் ஆசனம். பதினைந்து மேலிருந்து கீழ் பழிவாங்கும் உணர்ச்சி. பழிவாங்கும் உணர்ச்சி வஞ்சம். வ இன் ச இம் வஞ்சம். பதினான்கு மேலிருந்து கீழ் பழம். பழம்னா என்னது? ரெண்டே எழுத்து கனி. க நி கனி. பனிரெண்டு இடமிருந்து வலம் டேஷ் ஏழு வள்ளல்களில் ஒருவர் பாரி. கடையேழு வள்ளல்களில் ஒருவர் பாரி. கடை காயிற்கு டை மட்டும்தான் போடணும். கடை. அப்புறம் பதிமூணு இடமிருந்து வலம் ஆசைகள். ஆசைகள்னா இச்சைகள். இ இச் சை க இல் எல்லாமே இருக்கு. இச்சு தான் எழுதணும். அப்புறம் பதிமூணு மேலிருந்து கீழ் பாலஸ்தீனத்துடன் கடும்போரில் ஈடுபட்டுள்ள நாடு. பாலஸ்தீனத்துடன் கடும்போரில் ஈடுபட்ட நாடு இஸ்ரேல். ஈ இருக்கு, is ray will Israel. இருபது இடமிருந்து வலம் டேஷ் டேஷ் முகம் என்று குழந்தைகளை குறிப்பிடுவதுண்டு. பால் வடியும். பா இல் இல் இருக்குங்க, அதனால் இங்கே பா இல் வ டி யு இம் பால் வடியும் முகம். பதினெட்டு மேலிருந்து கீழ் கோழை. கோழை பேடி. பேடி பே பே மட்டும்தான் போடணும். டீ இருக்கு, பேடி. பதினேழு இடமிருந்து வலம் வழக்கு ஆங்கிலத்தில் கேஸ். கே மட்டும்தான் போடணும். இஸ் இருக்கு கேஸ். அப்புறம் ஆறு இடமிருந்து வலம் உலகம். உலகம்னா ரெண்டாவது எழுத்து கீழே வந்திருக்கு, அப்போது அகிலம். அ இ ல இம் அகிலம். மூன்று மேலிருந்து கீழ் நிறைய. நிறையனா லா ரெண்டாவது எழுத்து பா மட்டும்தான் போடணும். பல.
நான்கு இடமிருந்து வலம். நதியாவில் ஆறு. நதியாவில் ஆறு நதி. உலகம் எழுதிட்டோம். நதி நான் மட்டும்தான் போடணும் நதி. அப்புறம் எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் மக்களை பெற்ற மகராசி எழுதிட்டோம். சந்திரலேகா திரைப்படத்தின் உள்ள ரங்கன் எழுதிட்டோம். இடமிருந்து வலம் எல்லாம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.